ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சாமந்தி பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சாமந்தி பயிரில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கவாத்து செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சாமந்தி செடியை வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து கவாத்து செஞ்சு விடணும். நம்ம வந்து ரெகுலராகவே பனிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் மார்ச் எண்டிங்கில் கவாத்து செஞ்சு விடுவோம். இந்த வருஷம் வந்து ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு கவாத்து செய்ய வேண்டிய டைமை தாண்டி நம்ம வந்து இப்போ தான் கவாத்து செய்ய போகிறோம். இந்த செடியை வந்து நம்ம இடம் மாற்றி வைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் கவாத்து செய்யாமல் வச்சிருந்து இப்போ வந்து இடம் மாற்றி தான் வைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி கவாத்து செஞ்சு ஒரு பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கவாத்து செஞ்சிட்ருக்கோம். அடுத்து டிரான்ஸ்பிளான்டிங் பண்ண வீடியோ வந்து நெக்ஸ்ட் டே வரும். இன்றைக்கி வந்து கவாத்து செய்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாகவே நம்ம சொன்ன மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை சாமந்தி செடியை வந்து கவாத்து செஞ்சு விடணும். எப்போ கவாத்து செஞ்சு விடணும்னா பனிக்காலம் முடிய கவாத்து செஞ்சு விடணும். அதாவது வெயில் காலத்தோட ஆரம்ப நிலையிலையும் பனிக்காலத்தோட முடிவுலையும். சரியாக எப்போ கவாத்து செஞ்சு விடணும்னா மார்ச் 3rd வீக்லேயோ இல்லைன்னா 4th வீக்லேயோ நம்ம கவாத்து செஞ்சு விடணும். அந்த டைமில் நம்ம கவாத்து செஞ்சு விடும்போது என்ன ஆகும்னா பூக்கள் பூத்து முடிஞ்ச நிலையிலேருந்து செடி வந்து புதிய துளிர்கள் நிறைய எடுக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கன்று எதுவும் வந்துருந்துச்சுனாலும் நம்ம வந்து தனித்தனியாக பிடிங்கி வைக்கணும்னா வச்சுக்கலாம். அப்படி தேவையில்லைன்னா அகற்றிடலாம். அப்படி இல்லைனாலும் அது அதே இடத்துல வளர்ந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை, அதையும் இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விட்டுற வேண்டியதை சேர்த்து. ஸோ நம்ம இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விடுறது மூலிமா ஓச்சல் நிலையில் இருந்த செடியை வந்து திருப்பி ஒரு இளஞ்செடி அளவுக்கு கொண்டு வர முடியும். எப்படின்னா இந்த மாதிரி ஓஞ்ச நிலையில் இருக்கக்கூடிய கொப்புகள் நம்ம அகற்றுறது மூலிமா புதிய கொப்புகள் தூண்டப்படும். இது இல்லாமலும் புதிய கொப்புகள் தூண்டப்படுறது புழுக்களோ இல்லைன்னா பூச்சி தாக்குதலோ எதுவுமே ஏற்படாமல் தடுக்கும். இதனாலலாம் இந்த மாதிரி கவாத்து செஞ்சோம்னாலே பொதுவாக எந்த ஒரு செடியோ மரமோ கவாத்து செஞ்சோம்னா எந்த ஒரு நோயோ இல்லைன்னா பூஞ்சான நோயோ இருந்துச்சுன்னா அதுலேருந்து மீண்டெழுந்து தான் தடுக்கும். பூச்சி தாக்குதல் புழு தாக்குதல் எதுவும் இருந்துச்சுனாலும் ரெடியூஸ் ஆயிரும், குறைஞ்சிரும். அதே மாதிரி நம்ம சாமந்தி செடியை கவாத்து செய்யும்போது தரையில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு கொப்பை விட்டுட்டு கவாத்து செய்யணும்னு பார்க்கும்போது ஆவரேஜாக 10 சென்டிமீட்டர் விட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு 6 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் அந்த அளவில் தான் விட்டுருக்கோம், அதுக்கும் கம்மியாகவும் விட்டுருக்கோம். எதனாலனா நம்ம இந்த மாதிரி விடுற மூலயமா கொப்புகள் வந்து ரொம்பவே நெருக்கமாக தழுக்கும். அப்படி தழுக்கும்போது வெக்கை வந்து அதாவது டெம்பரேச்சர் வந்து செடியை அதிகமாக தாக்காது, ஈரமும் நல்லா நிற்கும். இதுவே கொஞ்சம் கொப்பை 10 சென்டிமீட்டர் இல்லைனா அதுக்கு மேலே விட்டு வெட்டும்போது செடியில் புதுசாக தழுக்கக்கூடிய எல்லா கொப்புகளுமே கொஞ்சம் விரிஞ்சு போகும். அதாவது கொப்புகள் ரொம்ப ஒருங்கிணைப்பாக இல்லாமல் செடி வந்து ரொம்பவே விரிஞ்சு கலப்பமாக இருந்த மாதிரி தெரியும். அப்படி இருக்க பட்சத்தில் ஈரம் நிற்கிறதும் சரி வெப்பம் தாக்குறதும் சரி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம நெருக்கமாக தழுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப குறைச்சி அளவு வந்து கொப்பை விட்டுட்டு கவாத்து செஞ்சிட்ருக்கோம். அதேமாதிரி இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம தழுக்கூடிய கொப்புகளை எப்படி பராமரிக்கணும்னு பார்க்கும்போது இந்த மாதிரி வெட்டி விட தண்டுகள்லேருந்து தழுக்கூடிய கொப்புகள் ஒரு அரைஜான் உயரத்துக்கு வந்ததுக்கப்புறமே நம்ம வந்து கொண்டையை கிள்ளணும். அப்படி கொண்டையை கிள்ளணும்னா கொப்புகள் அடிக்கும். ஒரு கொண்டையை கிள்ளணும்னா 2 கொப்பு அடிக்கும். அதுமாதிரி 2 கொண்டையை கிள்ளணும்னா 4 கொப்பு அடிக்கும். இந்த மாதிரி மல்டிப்ளை ஆகும். கொப்புகள் மல்டிப்ளை ஆகிற மூலயமா பூக்கக்கூடிய சீசன் வரும்போது அதிகமான கொப்புகளில் அதிகமான பூக்கள் இருக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விட்டதுக்கப்புறம் சாமந்தி செடி வந்து எப்போ அதுவாக பூக்கும், அதாவது பூக்கக்கூடிய சீசன் வந்து எப்போ அப்படின்னு பார்க்கும்போது மழைக்காலத்தோட ஆரம்பத்தில் மொட்டுகள் எடுக்க ஆரம்பிக்கும். மழை காலத்தோட மிட்டில் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நவம்பர் டிசம்பர் அந்த டைம்லலாம் பூக்கள் நல்லாவே பூக்கும். பனிக்காலத்துலேயும் பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். பனிக்காலத்துக்கு அப்புறம் நம்ம சொன்ன மாதிரியே பூக்கள்லாம் ஓஞ்சி செடி வந்து கவா செஞ்சு விட வேண்டிய நேரம் வந்துடும். அதேமாதிரி சாமந்தி செடியை பொறுத்தவரை வெயில் காலத்தில் அதுவாக பூக்காது. அதில் பூக்கள் எப்படி தூண்டலாம் அப்படிங்கிறத நம்ம கொப்புகள் தளத்துக்கு அப்புறம் போடக்கூடிய பதிவில் தெளிவாக சொல்கிறோம்.